Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து ஷோல்டரில் வந்து நிறையா வந்து ஷோல்டர் லூஸு, ஷோல்டர் சரிவு, ஷோல்டர் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிறத பற்றி நிறையா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து இதில் சின்ன சின்ன டிப்ஸை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய ஃபுல் அளவு வந்து எப்படி நம்ம டேப்பை வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறத சின்ன ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஷோல்டர் அளவு எடுக்க தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவு எடுத்துக்கலாம், ஷோல்டருடைய அளவு. இப்போ ஃபுல் ஷோல்டருடைய அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச் அப்படின்னு நம்ம வந்து கணக்கு வச்சுக்கலாம். ஃபுல் ஷோல்டருடைய அளவு 15 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச் வரும். இந்த 7.5 இன்ச்சு தான் ஃபுல் ஷோல்டருடைய அளவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபுல் ஷோல்டர் நம்ம வந்து மார்க் பண்ணுற இடமா வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபுல் ஷோல்டருடைய லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச். இந்த 7.5 இன்ச் என்னென்ன கழுத்துக்கெல்லாம் வந்து பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா போட் நெக்கு, காலர் ஷேப்பு, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மாதிரி மாடலில் வர்ற காலர் கழுத்துகள் அனைத்துக்குமே வந்து நம்ம வந்து ஃபுல் ஷோல்டருடைய லென்த் வந்து நம்ம எடுக்கணும். அதாவது 7.5 இன்ச் அப்படின்னா 7.5 இன்ச் அளவுகளோட நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து ஸ்டிச்சிங் நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறோமோ 1/4 இன்ச் 1/2 இன்ச் அந்த அளவுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சேர்த்தி தான் நம்ம வந்து மார்க் பண்ண வேண்டியதாக வரும். க்ளோஸ் நெக்கு, காலர் நெக்கு இந்த மாதிரி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக போட் நெக் இந்த நெக்கு எல்லாம் நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் அளவுல இருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1 இன்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு இறக்கம் வச்சு கழுத்துடைய அகலம் வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். கழுத்துடைய நீளம் வந்து எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ மொத்த ஷோல்டருடைய நீளம் வந்து 7.5 இன்ச்சு நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா. இந்த 7.5 இன்ச்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் நம்ம கம்மி பண்ணணும். 1/4 இன்ச் நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து 7.25 இன்ச்சு வந்து முழு அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சை வந்து கம்மி பண்ணிட்டு 1 இன்ச் இறக்க வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 1/4 இன்ச்சை வந்து கம்மி பண்ணும். 7.5 இன்ச்லேருந்து 1/4 இன்ச் கம்மி பண்ணும். இதுவே வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து நம்ம இறக்க வைக்கிறோம் அப்படின்னா 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி 7 இன்ச்சுக்கு கழுத்து பகுதியிலிருந்து ஷோல்டருடைய நீளம் வந்து 7 இன்ச்சுக்கா நம்ம மார்க் பண்ணணும். இதுவே வந்து நம்ம 3 இன்ச்சுக்கு வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து வச்சு நம்ம வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி 6.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணணும். இதுவே 4 இன்ச்சு நீளம் வைக்கிறோம் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிட்டு 6.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மொத்த ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதுவே வந்து 5 இன்ச்சுக்கு கழுத்துடைய நீளத்தை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா 6.25 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு இன்ச்சு இறக்கம் கொடுக்க கொடுக்க 1/4 இன்ச்சு நேரடியாக நம்ம எடுக்கிற ஒரிஜினல் அளவுல இருந்து நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிட்டே வர்றோம் ஷோல்டருடைய அளவு அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து கரெக்டான அளவுக்கு இந்த ஆம் பகுதியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியும் ஷோல்டருடைய லென்த்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவுக்கு வந்து நமக்கு ஃபிட்டிங்கான ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக இப்போ வந்து ஒரு கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி தான் மடித்து போட்டிருப்போம் இல்லைங்களா? கிளாத்தை வந்து மடித்து போட்டு நார்மலாக ப்ளவுஸுக்கு வந்து கழுத்து வச்சு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த 7.5 இன்ச் அளவில் வந்து -2 இன்ச் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு சரியான அளவு பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அளவு நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து 5.5 இன்ச்சுக்காக நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த 5.5 இன்ச்சில் நீங்கள் வந்து கழுத்து விரிவாக வைக்கிறீங்க அப்படின்னா 3 இன்ச் கணக்கு பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக தான் வைப்பீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சுக்கு கழுத்துடைய அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு ஷோல்டருடைய அகலம் வந்து 3 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கழுத்துடைய இறக்கம் வந்து 7 இன்ச் 8 இன்ச் அந்த மாதிரி நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கழுத்துடைய உயரத்தை நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதி வந்து மார்க் பண்ணுறதுல ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். இந்த கார்னர்ல இருந்து ஷோல்டர் பக்கத்தை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த கார்னர்ல இருந்து ஷோல்டருடைய ஆம் பகுதி வளைவு வருது இல்லைங்களா, இந்த இடம் வந்து ஷோல்டருக்கு வெளிப்பக்கமாக தொங்குன மாதிரி இருக்கு. அப்போ வந்து ஷோல்டருடைய அளவு வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் நீங்கள் கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா இதே அளவு நம்ம வந்து சுற்றளவை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கம்மி பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவு வந்து அதிகமாயிரும். இப்போ இந்த சுற்றளவு அதிகம் ஆகும்போது நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய லூஸ் வந்து ரொம்பவுமே ஆம் பகுதியுடைய லூஸ் வந்து நமக்கு வர்றக்க ஆரம்பிச்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பக்கத்தில் தூக்கிட்டு இருக்கும். ஷோல்டர் பக்கம் தூக்கிட்டு இருந்தது அப்படின்னா கழுத்து பகுதி வரைக்குமே நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபிட்டிங்காகவே இருக்காது. அப்போ நீங்கள் ஷோல்டருடைய அளவை வந்து கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து எப்படி கம்மி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம் பகுதியுடைய நீளம் வந்து ஷோல்டருடைய பாதி அளவுக்கு வைப்போம் இல்லைங்களா? அதாவது முழு ஷோல்டருடைய அளவு வந்து 15 இன்ச் அப்படின்னா நம்ம ரெண்டால டிவைட் பண்ணி 7.5 இன்ச் வைப்போம் இல்லைங்களா? இந்த 7.5 இன்ச்சில் 2 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிட்டு 5.5 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அதே 5.5 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு சேர்த்துறோம். அப்படிங்கும்போது நம்ம 6 இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த 6 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு 5.5 இன்ச்சாக மாற்றிக்கணும். அதாவது ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு ரொம்ப நீளமாக ஷோல்டரை விட்டு கீழே இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம இந்த ஆமுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, ஆம்கோளுடைய நீளம் நம்ம எடுக்கிற இடத்துல ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணணும். இதே வந்து ஒரு 3/4 இன்ச்சு நீங்கள் வந்து ஷோல்டரை கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா அதே 3/4 இன்ச்சை வந்து நம்ம இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வருது இல்லைங்களா, அந்த இடத்த வந்து நம்ம கம்மி பண்ணணும். அப்படி நீங்கள் ஷோல்டரை எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணுறதையும் நம்ம கம்மி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நல்லா ஒரு ஃபிட்டாக கரெக்டான அளவில் லூஸ் இல்லாமல் ஷோல்டர் பக்கத்துலேயும் நமக்கு இழுத்து பிடிக்காமல் ஆமுடைய சுற்றளவுடைய அளவும் சரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய தோழிகள் வந்து ப்ளவுஸுடைய அளவை சொல்லி கட்டிங் போட சொல்கிறீங்க. மண்டேலேருந்து ப்ளவுஸுடைய கட்டிங் வீடியோவை கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you.